Hi friends, welcome to our channel. இன்றைக்கி பிறந்த நாள் கல்யாண நாள் கொண்டாடுற எல்லாருக்கும் பிறந்த நாள் கல்யாண நாள் வாழ்த்துக்கள். எல்லாரும் இன்றைக்கி போல் என்றைக்கும் சந்தோஷமாக இருக்க கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேன். இன்றைக்கி வீடியோவில் சிம்பிளான பிசிபேலாபாத்து தான் செய்ய போகிறேன். அதாவது சாம்பார் சாதம். என்ன எனக்கு தெரிஞ்ச மெத்தடில் நான் செய்கிறேன். இப்போ வந்து நான் இந்த கிளாஸால் வந்து ரெண்டு கிளாஸ் அரிசி எடுத்திருக்கேன். சின்ன கிளாஸ் தான் அது. அதனால் ஒரு கிளாஸுக்கு வந்து அரை கிளாஸ் வந்து துவரம்பருப்பு இல்லையா, அதனால் நான் ரெண்டு கிளாஸ்க்கு வந்து ஒரு கிளாஸ் துவரம்பருப்பு எடுத்து நல்லா கழுவிட்டு கொஞ்சமாக மஞ்சத்தூள் போட்டு குக்கரில் வைக்கிறேன். மூணு விசில் வந்ததும் எடுத்துடலாம். இப்போ காய்கறி என்னென்ன போடுறேன்னா, என்கிட்ட இருக்கிற காய்கறி தான் பீன்ஸ், கேரட்டு, அப்புறம் ஒரு ரெண்டு வெங்காயம், அப்புறம் ஒரு உருளைக்கிழங்கு, அதுக்கப்புறம் வந்து நாலு பச்சை மிளகா, அதுக்கப்புறம் வந்து ஒரு கத்திரிக்காய், சின்ன கத்திரிக்காய் ரெண்டு கட் பண்ணி எடுத்திருக்கேன். தக்காளி வந்து ஒரு சின்ன சைஸ் தக்காளி ரெண்டு. இப்போ வாணலில் வந்து அதுக்கு தேவையான மசாலா வறுத்தரலாம். ஒரு டீஸ்பூன் உளுந்தம்பருப்பு, ஒரு டீஸ்பூன் கடலைப்பருப்பு, அரை டீஸ்பூன் வந்து வெள்ளை எள்ளு, அதுக்கப்புறம் வந்து அரை டீஸ்பூன் ஜீரகம், அப்புறம் அரை டீஸ்பூன் மிளகு, கொஞ்சமாக வந்து வெந்தயம். வெந்தயம் அதிகம் சேர்க்க வேண்டாம், கொஞ்சமாக சேர்த்துருக்கேன் வெந்தயம். அதுக்கப்புறம் ஒரு டீஸ்பூன் வந்து மல்லி, முழு மல்லி. அதுக்கப்புறம் வந்து மசாலா அதிகம் இது பண்ணுறதுனால நான் வந்து ஒரு கிராம்பும் ஒரு சின்ன சைஸ் பட்டையை வந்து ரெண்டாக மூணாக கிள்ளி போட்டிருக்கேன். அதுக்கப்புறம் ஒரு நாலஞ்சு வரமிளகா. இது எல்லாத்தையும் வெறும் வாணலில் நல்லா இது பண்ணிக்கலாம், ட்ரையாக வறுத்துக்கலாம். வறுக்கும் போதே செம்ம வாசனை. நீங்கள் தேவைப்பட்டால் ரெண்டு மூணு கிராம்பெல்லாம் போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் ஒரு கைப்பிடி அளவு தேங்காய் போட்டு அதையும் நான் நல்லா வறுத்துக்கிறேன். தேங்காய் போட்டு செஞ்சு பாருங்கள், நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா தேங்காயில் உள்ள ஈரப்பதெல்லாம் போகிற அளவுக்கு நல்லா வறுத்துக்கலாம். இப்போ நல்லா ப்ரௌன் கலரில் வறுத்தாச்சு பாருங்கள். இதை வர இதுக்கு மாற்றிடலாம், ஆறட்டும். இப்போ அதே வாணலில் எண்ணெய் ஊற்றி கடுகு, கொஞ்சமாக வெந்தயம், அதுக்கப்புறம் ஒரு மூணு காஞ்ச மிளகா, அதுக்கப்புறம் கருவேப்பிலை எல்லாம் சேர்த்து கடுகு வெடிச்சதுக்கப்புறம் காய்கறி எல்லாமே சேர்த்துக்கலாம். வெங்காயம் ஃபஸ்ட்டு சேர்த்துட்டு மற்ற காய்கறி எல்லாத்தையுமே வந்து வரிசையாக ஒன்று ஒன்றா சேர்த்துக்கலாம்.
கேரட்டு, பீன்ஸு, கத்திரிக்காய், உருளைக்கிழங்கு, தக்காளி எல்லாத்தையுமே ஒன்றா சேர்த்துக்கலாம். என்கிட்ட பெரிய குக்கர் இல்லை ஃப்ரெண்ட்ஸ், அதனால் நான் வந்து சின்ன குக்கரில் வந்து சாதத்தையும் பருப்பையும் வேக வச்சு இதில் வந்து ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ எல்லாத்தையும் நல்லா கிளறி விட்டு தக்காளியும் போட்டு கிளறி விட்டுட்டு கொஞ்சமாக தண்ணி ஊற்றி வேக வச்சுக்கலாம். தண்ணி கொஞ்சம் அதிகமாகவே ஊற்றிக்கலாம். வந்து ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள், ஒரு டீஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாத்தூள் போட்டுக்கிறேன். லாஸ்ட்டில் வந்து நான் குழம்பு மிளகாத்தூள் கொஞ்சம் சேர்த்தேன் ஃப்ரெண்ட்ஸ், அது ஸ்கிப் ஆயிடுச்சு. தேவையான அளவு உப்பு சேர்த்து நல்லா கிளறி விட்டுருவோம். ரொம்ப நாள் ஆசை ஃப்ரெண்ட்ஸ் எனக்கு இந்த பிசிபேலாபாத் செய்யணும்னு. இப்போ தான் எனக்கு செய்ய டைம் கிடச்சது, அதனால் செய்கிறேன். சரி வீடியோவாக போட்டுடலான்னு போடுறேன். பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இப்போ தண்ணி கொஞ்சம் அதிகமாகவே ஊற்றி வேக வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் கொஞ்சமாக புளி ஊற வச்சுருக்கேன், ஒரு சின்ன சைஸ் புளி. இப்போ நம்ம வறுத்து வச்சதை மிக்சி ஜாரில் சேர்த்து பொடி பண்ணிக்கலாம். நான் கொஞ்சம் அதிகமாக தான் வறுத்துருக்கேன். இதுக்கு தேவையான அளவு உள்ளதை போட்டுட்டு அப்புறம் ஒரு டப்பாவில் வந்து ஸ்டோர் பண்ணி வச்சுப்பேன். இப்போ வந்து அந்த பொடியிலேருந்து ஒரு மூணு டீஸ்பூன் அளவுக்கு நான் இதில் சேர்த்துக்கிறேன். ஏன்னா மூணு பேருக்கு தான், என்னால் கொஞ்சமாக சேர்த்துக்கிறேன். தேவைப்பட்டால் கூட பின்னாடி சேர்த்துக்கலாம், ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. இப்போ நல்லா கிளறி விட்டு மூடி வச்சிடலாம். காய் ஒரு முக்கால் பதம் வெந்ததுக்கப்புறம் நம்ம வந்து புளி சேர்த்துடலாம். இப்போ காய் முக்கால் பதம் வெந்துருச்சு, புளியை சேர்த்துடலாம். புளி அதிகமாக வேண்டாம் ஃப்ரெண்ட்ஸ், அப்புறம் புளிப்பாக இருக்கும், அந்த சாதத்தோட டேஸ்ட்டு போயிடும். நான் வந்து ஒரு பிஞ்சு அளவுக்கு வந்து வெல்லம் சேர்க்குறேன் ஃப்ரெண்ட்ஸ். அது வந்து நல்லா டேஸ்ட் எடுத்து கொடுக்கும். நீங்கள் தேவைப்பட்டால் சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிக்கோங்க. இப்போ நல்லா வெந்துருச்சு காயெல்லாம். இப்போ நான் வந்து அந்த பருப்பு அரிசி வேக வச்சோம் இல்லையா, அதை வந்து இதில் ஆட் பண்ணிக்கிறேன். ஆட் பண்ணி நல்லா கிளற வேண்டியது தான். குக்கர் ப்ராப்ளம் தான் ஃப்ரெண்ட்ஸ், இல்லைன்னா எல்லாத்தையும் ஒன்றா வச்சா நல்லா வெந்திருக்கும். குக்கர் இல்லாதனால எனக்கு கஷ்டமாக இருந்தது. இப்போ எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கிளறி விட்டுட்டா சுவையான பிசிபேலாபாத் ரெடி ஆகிடும். நல்லா கிளறி விட்டுட்டு மேலே கொஞ்சம் நெய்யும் ஊற்றிட்டு நல்லா கிளறி விட்டிங்கன்னா செம்ம டேஸ்டான பிசிபேலாபாத் ரெடி ஆகிடும். நல்லா லூஸாக தான் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ், பாருங்களேன். இதே லூஸான கொஞ்சம் நேரம் ஆனது கொஞ்சம் கெட்டியாயிடுச்சு. இன்னும் கொஞ்சம் தண்ணியாக இருந்தால் நல்லது தான். இப்போ மேலாட கொஞ்சம் நெய்யை ஊற்றிட்டு அப்படியே கிளறி விட்டு பச்சை கருவேப்பிலை தூவிட்டா சூப்பர் பிசிபேலாபாத் ரெடி. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் என்னோட சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களோட சப்போர்ட் மிகவும் தேவை.
Thank you friends, இவ்வளோ பொறுமையாக என்னோட இதை பார்த்ததுக்கு ரொம்ப thanks. தொடர்ந்து எனக்கு சப்போர்ட்டும் ஆதரவும் கொடுங்க. இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். Bye bye. Thank you for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.